போதிய மழை பொழிவு இல்லாததால் மாம்பழங்கள் வரத்து குறைவு வியாபாரிகள் விலையும் அதிகம் பல வியாபாரிகள் வேதனை கோவை உக்கடம் புள்ளுக்காடு பகுதியில் உள்ள பழமண்டியில் இந்த ஆண்டு மாங்காய் வரத்து குறைவாக வருவதால் வியாபாரிகள் வேதனை அடைந்துள்ளனர் கடந்த ஆண்டு போதிய மழை பொழிவு இல்லாத காரணத்தினால் மாங்காயின் வரத்து குறைந்த அளவுக்கு மார்க்கெட்டுக்கு விற்பனைக்கு வந்துள்ளது மேலும் வரத்து குறைவால் மாங்காயின் விலை அதிகளவில் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர் தமிழகம் கேரளா ஆந்திரா கர்நாடகாவில் இருந்து வரக்கூடிய மாங்காய் மற்றும் மாம்பழங்கள் கோவையில் இருந்து இந்தியா முழுவதும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது மேலும் கோவையில் நிர்ணயிக்கப்பட்ட விலைதான் இந்தியா முழுவதும் உள்ள வியாபாரிகள் விற்பனை செய்து வருவதாக கோவை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர் தற்போது தமிழகம் மற்றும் கேரளாவில் மாங்காய் வந்து கொண்டு இருப்பதாகவும் தருமபுரியில் மாங்காய்கள் வரத் தொடங்கியுள்ளது என்றும் இன்னும் மூன்று மாதங்களுக்கு மாங்காய் வரத்து இருக்கும் என்றும் கூறினார் கடந்த ஆண்டு மழை பொழிவு குறைவாக இருந்ததால் மாங்காய் வரத்து குறைந்த அளவுக்கு விற்பனைக்கு வந்துள்ளது என்றும் மாங்காய் மற்றும் மாம்பழத்தின் விலை இந்த ஆண்டு அதிகரித்துள்ளது என்றும் கூறினார் மேலும் தற்போது மார்க்கெட்டில் மொத்தமாக அறுபது லட்சம் முதல் எண்பது லட்சம் வரை விற்பனையாகி வருவதாக பல மண்டி வியாபாரிகள் தெரிவித்தனர் கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இதுதான் மார்க்கெட் ஆகுதுன்னு ரொம்ப பேருக்கு தெரியாது கோயம்புத்தூர் பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து பல ஊர்களில் இருந்து கோயம்புத்தூருக்கு வருது மாம்பழம் இங்கேருந்து தான் மார்க்கெட் ஆகுது தவிர மற்ற எல்லாம் பஜார் ஆகாது நம்ம ஊரில் வைக்கிற நிலவரம் தான் ஏகதேசம் இந்தியா முழுவதும் விலையாக நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பகுதி தான் கோயம்புத்தூர் கோயமுத்தூருக்கு வர்றது கேரளா ஆந்திரா கர்நாடகா இப்போ கோ தமிழகம் முழுவதிலும் இருந்து எல்லா மாநிலங்கள்லேருந்து இங்கே மாங்காய் வரும் இங்கே வந்து தான் விலையே இன்னும் மாங்காவுக்கு இன்னும் விலைன்னு நிர்ணயிக்கப்படுது என்னென்ன எல்லா வித வெரைட்டிஸ் இம்மாம் பசந்து மல்கோவா குதாதாத்து காலாப்பாடி உயர்ந்த ரகம் அல்போன்சா எல்லா வித வகையும் மாங்காவும் இங்கே வரும் இப்போ வந்து என்னென்ன ஊருக்கு இப்போ வந்து தமிழ்நாடு கேரளா ரெண்டும் சேர்ந்து வருது தர்மபுரி இப்போ மூலமாக தொடங்கி இருக்கு இன்னி வந்துட்டு இருக்கு இது இன்னி ஒரு மூணு மாதம் காலம் போகும் இந்த மலையினுடைய வறட்சி காரணமாக மாங்காய் வந்து விளைச்சல் ரொம்ப கம்மியாக இருக்குது காடே தீ பிடிக்கிற லெவலில் இருக்குது இங்கே டெய்லி ஒரு ஐநூறு ஆயிரம் வியாபாரிகள் வருவாங்க பல ஊர்களில் இருந்து கர்நாடகா கேரளா ஆந்திரா பாம்பே கல்கத்தா இந்த மாதிரி பல ஊர்களில் இருந்து ஆளுங்க வர்றாங்க சுமார் இந்த மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு விலை அதிகமாக இருக்கிறதுனால டெய்லி ஒரு அறுபது லட்சம் எண்பது லட்சத்துக்கு ஆகும் இப்போ உதந்து மாங்காய் மார்க்கெட்டுக்கு வர்றவங்க இங்க வந்து செந்தூரம் பங்கனப்பள்ளி அல்போன் மாங்காய் கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் போன வருஷம் இந்த வருஷம் விலை இருக்குங்க ஆனால் மாங்காய் இல்லைங்க ஏன்னா மழை இல்லை மாங்காய் வரைச்சினால மாங்காய் வரத்து வந்து குறைவாயிடுச்சு